ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. Nalayira Divya Prabandham த்தில் Periyazhwar திருமொழியான மூன்றாம் பத்தில் ஆறாம் திருமொழியில் ஆறாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். செம்பெருந்தடங்கண்ணன் திரள் தோளன் தேவகி சிறுவன் தேவர்கள் சிங்கம் நம் பரமன் இந்நாள் குழலூதக் கேட்டவர்கள் இடர் உற்றன கேளீர். அம்பரம் திரியும் காந்தப்பர் எல்லாம் அமுத கீத வலையால் சுருக்குண்டு நம் பரம் அன்று என்று நாணி மயங்கி நைந்து சோர்ந்து கைம்மறித்து நின்றனரே. திரண்ட தோள்களும் செங்கண்களும் உடையவனும் தேவகியின் மகனும் தேவர்களின் சிங்கம் போன்றவனும் நம் பெருமானும் ஆகிய இக்கண்ணபிரான் நமக்கு எளியன். அவன் குரலிசை கேட்டவர்கள் அடைந்த துன்பத்தை கேளுங்கள். விண்ணில் நடமாடும் கந்தர்வர்கள் எல்லோரும் அவ்வமுத கீத வலையில் கட்டுண்டு இனி இக்கான வித்தையை நாம் கை கொள்ளல் வேண்டாமென்று வெட்கி அறிவிழந்து மனமும் சிதைந்து உடலும் தளர்ந்து தத்தம் கைகளை கட்டியபடி நின்றனர். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்சசானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.